gujarat மாடலா இல்லை tamilnadu மாடலா? பேசுபொருளாகும் tamilnadu மாடல். இந்தியா முழுக்க சமூக வலைதளங்கள் மூலமாகவும் ஒரு காலகட்டத்தில் பாரதிய ஜனதா மோடியின் பக்தர்களாக இருந்த இளைஞர்கள் இப்பொழுது gujarat மாடல் அப்படிங்கிற மாடல் எங்கே போனது அப்படிங்கிற கேள்வியை கேட்க தொடங்கியிருக்கிறாங்க. கேள்வி மட்டும் கேட்காம இப்போ gujarat மாடல் gujarat மாடல்னு மோடி வந்து 2014 தேர்தலில் வந்து தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஏன் gujarat மாடல் பற்றி யாரும் பேச மாட்றாங்க அப்படிங்கிற கேள்வியும் கேட்க தொடங்கியிருக்கிறாங்க. ஆனால் tamilnadu மும்மொழி கொள்கைன்னு வந்தால் எதிர்த்து நிற்குது, ஹிந்தி எதிர்ப்பு விஷயத்தில் எதிர்த்து நிற்குது, புதிய கல்விக் கொள்கையில் எதிர்த்து நிற்குது, டீலிமிட்டேஷனில் எதிர்த்து நிற்குது. tamilnadu எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது, பல மாணவர்கள் தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வருகிறாங்க, பல தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னா tamilnadu மாடல்னா என்னன்னு இப்போ தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. இந்தியா முழுக்க tamilnadu மாடல் இல்லை இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிற மாதிரி டிராவிடியன் மாடல் அப்படிங்கிறது இப்போ பேசு பொருளாக மாறி இருக்கிறது ஒரு புறம். மற்றொரு புறம் பிஜேபி இப்பொழுது சர்வைவ் ஆகணும் அப்படின்னாலே இன்னைக்கு இந்தியா முழுக்க tamilnadu கடந்த 50 ஆண்டுகளாக பின்பற்றிய மாடலை தான் கையில் எடுத்திருக்கிறாங்க. சமீபத்தில் அமித்ஷா அவர்கள் வந்து நாடாளுமன்றத்தில் சொல்கிறாரு, நாங்கள் வந்து மருத்துவத்துறை மருத்துவ படிப்பையும் பொறியியல் படிப்பையும் தமிழில் கொண்டு வருவோம் அப்படின்னு பெரிய அப்படி ஆக்ரோஷத்தோட பேசுகிறாரு. தமிழ்நாட்டில் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கிறப்ப 15 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அந்த மாதிரியான திட்டங்களை தமிழில் கொண்டு வந்துட்டார். ஏன் கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் கீபோர்டுக்கு அந்த கீஸ்லேயே வந்து தமிழ் கொண்டு வரணும், தமிழ் சாஃப்ட்வேர் கொண்டு வரணும், 2000 அந்த ஆண்டுகள்லேயே வந்து கலைஞர் அவர்கள் கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு இப்போ tamilnadu அமித்ஷா அவர்களுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்குது. ஸோ இப்போ வட மாநிலங்களில் 2012 to 14 காலகட்டத்தில் இந்தியானா எப்படி இருக்கணும் அப்படின்னா gujarat தை பார்த்து கற்றுக்கங்க அப்படின்னு பல நபர்களும் பேச தொடங்கியிருந்தாங்க. அதை கருவியாக வச்சு தான் ஊழலுக்கு எதிரான இந்தியா அப்படின்னு ஒரு புறமும், இன்னொரு புறம் gujarat மாடல் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு ப்ராப்பகேண்டாவையும் மோடி தரப்பினர் வந்து இந்தியா முழுக்க பரப்ப ஆரம்பிச்சாங்க. அதில் தொடர்ந்து தான் எலெக்ஷன் கேம்பெயின்லையும் மூச்சு விடாமல் மோடி அவர்கள் வந்து gujarat தை பாருங்க, நாங்கள் கடன் இல்லாமல் வாழ்கிறோம், gujarat தை பாருங்க எவ்வளோ பெரிய பில்டிங்லாம் இருக்குது, gujarat தை பாருங்க நாங்கள் விரைவில் புல்லட் ட்ரெயின் கொண்டு வரப்போகிறோம், அது வரப்போகிறோம், இது வரப்போகிறோம்னு சொல்லிட்டு அள்ளி விட்டாங்க. ஆனால் இன்றைக்கு பல தரவுகள் ஒரு விஷயத்தை நிரூபிக்கிறது, தமிழ்நாட்டை விட பல விஷயங்களில் gujarat வந்து பின்தங்கி கிடக்குது. அது ஜிஇஆர் ரேஷியோவாக இருக்கட்டும், கல்வி குறியீட்டு விகிதாச்சாரத்தில் இருக்கட்டும், இல்லை மகப்பேறு விஷய இறப்பு அந்த விவகாரமாக இருக்கட்டும், பள்ளி கல்வியாக இருக்கட்டும், கல்லூரி கல்வியாக இருக்கட்டும், பல அளவீடுகளில் வந்து gujarat வந்து பின்தங்கி இருக்குன்னு இன்றைக்கு பல ஆய்வுகள் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. அதை தாண்டி இப்போ 2024 தேர்தலிலேயே மிகப்பெரிய அளவில் பின்னடைவை சந்தித்த பாஜக தொடர்ந்து இறங்கு முகத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. தமிழ்நாட்டில் 2021 வெற்றி பெற்று வந்த திமுக அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த பல திட்டங்களை இன்றைக்கு முக்கியமாக பெண்களை மையப்படுத்தி கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு மாதாந்திர உதவித்தொகை, இலவச பேருந்து, இலவச சிலிண்டர்ல இருந்து பல திட்டங்களை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்ததுனால மட்டும்தான் அவர்கள் வந்து இன்றைக்கு ஒன்றியத்திலையும் கூட்டணியோட ஆட்சிக்கு வர முடிஞ்சது. இன்றைக்கு பல மாநிலங்கள்லையும் அவர்களால் ஆட்சி செய்ய முடிகிறது. அவர்களுடைய அந்த ஹிந்துத்துவ அரசியல் அப்படிங்கிறது மக்கள் ஏற்றுக்கொள்ளலை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுதுன்னு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இன்றைக்கு தி வயர் அப்படிங்கிற நாளிதழில் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்குது. அந்த ஆர்டிக்கிளில் தான் tamil nadu வர்சஸ் gujarat மாடல் அப்படிங்கிற ஒரு பெரிய டிபேட்டே வந்து அந்த போய்கிட்டு இருக்குது. அந்த டிபேட்டை பார்த்தீங்கன்னா கிறிஸ்டபர் ஜாஃப்ரியல் அப்படிங்கிறவர் தான் ஒரு அறிஞர், பொருளாதார அறிஞர், பல ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடியவர். அவர் அந்த ரொம்ப ஒவ்வொரு செக்டார் வைஸ், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸ் வந்து gujarat க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத ஆய்வு மேற்கொண்டு தி வயர் அப்படிங்கிறதுனால இதில் கரண் தப்பார் கூட ஒரு இன்டர்வியூ பண்ணார். இப்போ ஒரு கட்டுரையாகவும் அது வெளிவந்திருக்கிறது. ஸோ இந்த கட்டுரை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுக்க வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், ஏன் gujarat ஆ இருக்கட்டும், இந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள்னு சொல்லக்கூடிய மாநிலங்களில் அந்த மாநில மக்களுக்கென்று ஒரு தாய்மொழி. இப்போ மகாராஷ்டிரானா மராத்தின்னு ஒன்று இருந்துச்சு. அதே மாதிரி gujarat தில் குஜராத்தின்னு ஒன்று இருக்குது ஆக்சுவலி. அதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசத்துலேயும் பல மொழிகள் இருந்திருக்குது, பீகார்லேயும் பல மொழிகள் இருந்திருக்குது, ராஜஸ்தான்லேயும் இருந்திருக்குது. ஆனால் இன்றைக்கு எப்படி ஹிந்தி வந்து அந்த மொழிகள் அனைத்தையும் வந்து ஓரங்கட்டிட்டு ஹிந்தி டாமினேட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இவர் நடத்திய அந்த ஆய்வுகள் அடிப்படையில் பார்க்குறப்ப பல குழந்தைகளுக்கு, பல குழந்தைகள்னா கிட்டத்தட்ட 70% அந்த ரேஷியோவில் சில சதவிகிதங்கள் சொல்கிறாங்க. மெஜாரிட்டியான பீப்புளுக்கு வந்து ஹிந்தியில் மட்டும்தான், அதுவும் ஸ்போக்கனில் தான் இருக்காங்க, ரிட்டர்னில் கூட கம்மியாக தான் இருக்காங்க. தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 90% மேலாக பேரண்ட்ஸ் வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து கட்டாயம் ஆங்கிலம் படிக்கணும் அப்படிங்கிற மீடியத்தில் தான் சேர்த்து விட்றாங்க. தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் படிக்கணும் அப்படின்னா பள்ளிக்கூடங்களில் சேர்த்து விட்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆங்கிலம் வந்து ஓரளவுக்கு பெரும்பான்மையான குழந்தைகளுக்கு வந்து இங்கே வந்து கற்றுத்தரப்படுகிறது 1வதுலேருந்து 12வது வரைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதை அப்படியே gujarat தோட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப Gujarat தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஒரு மொழியில் வந்து அவங்க ப்ரொஃபிஷியண்ட்டாக வர்றதே திணறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பள்ளி கல்வியில் இருக்கக்கூடிய அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய விஷயங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டங்களுடைய விஷயங்களுக்குமே ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரு பேலன்ஸ்டாக எல்லா விஷயத்தையும் கற்றுக்கொள்ளுகிறார்கள், பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாங்க, பள்ளியிலேயே வந்து முக்கியமான விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு கொள்கிறாங்க. ஆனால் Gujarat தில் அப்படி இல்லை அப்படிங்கிறதையும் விளக்கி காட்டியிருக்கிறாரு. அதுபோக பள்ளி கல்வி முடித்து கல்லூரியில் சேரக்கூடிய ரேஷியோ தமிழ்நாட்டில் தொடர்ந்து அதிகமாக இருந்திருக்குது. ஆனால் Gujarat தில் அப்படி இல்லை. பள்ளி முடிக்கிறதே இப்போ பல இதில் வந்து கம்மியாக இருக்குது. பள்ளி முடித்து கல்லூரி போகிறதும் பல விஷயங்களில் வந்து கம்மியாக இருக்கிறது. அப்படியே அவர்கள் முடித்து போனாலும் தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா பல பொறியாளர்கள் உருவாகி இருக்கிறாங்க, மருத்துவர்கள் உருவாகி இருக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து வெளிநாட்டுக்கு சென்று இல்லை வெளிநாட்டு நிறுவனங்களில் ஆங்கிலம் பேசி திறமையாக தங்களுடைய கரியரை வந்து பில்டு பண்ணுறாங்க. ஆனால் Gujarat தில் அப்படி இல்லை. Gujarat தில் இங்கிலீஷ் பேசுறதுக்கு திணறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பெண்களுடைய ஆரோக்கியம், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் தான் பல விஷயங்கள்ல வந்து அங்கே இதாக இருக்குது. தமிழ்நாட்டில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பள்ளி, மருந்தகம், அப்புறம் மருத்துவமனைகள் வந்து எத்தனை கிலோமீட்டருக்கு எத்தனை மருத்துவமனைகள் இருக்குது அப்படின்னு எண்ணி பார்த்தீங்கன்னா அதில் வந்து gujarat வந்து பக்கத்திலே வர முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கு வந்து சிட்டியாக இருக்கட்டும், இல்லை சப்பர்பனாக இருக்கட்டும், இல்லை ஒரு நகர்ப்புறம், இல்லை ஊராட்சி பகுதிகள், கிராமப்புற பகுதிகள்னு நீங்கள் போனாலும் பல இடங்களில் குறைந்தது ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ள நூலகங்கள் இருக்குது, மருந்தகங்கள் இருக்கிறது, பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரியான ஒரு உட்கட்டமைப்பு வந்து Gujarat தில் கிடையாது. ஸோ அப்போ இத்தனை வருஷமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க? 2001லேருந்து இன்றைக்கு 2025 வரைக்கும் பிஜேபியினுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அங்கே ஒரு வித டெவலப்மெண்ட்டுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் புரட்சி தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பெரிய பெரிய பெட்ரோகெமிக்கல் ரிஃபைனரிஸ் இருக்குது, கிஃப்ட் சிட்டி அப்படின்னு சொல்லி பெரிய சிட்டி வச்சுருக்கிறோம், பல பெரிய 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 கட்டடங்கள், பாலங்கள்லாம் நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆய்வில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரிய பெரிய பாலங்களும் கட்டடங்களும் புல்லட் ட்ரெயினும் வச்சு என்ன பிரயோஜனம்? அதில் யார் பயணிக்க போகிறாங்க? மக்கள் தானே. அந்த மக்கள் ஆரோக்கியமாக இல்லை, படிப்பறிவோடு இல்லை, அந்த மக்கள்கிட்ட கையில் பணம் இல்லைன்னா இவ்வளவு பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டி என்ன பிரயோஜனம்? வெறுமனமே அந்த பெரிய பெரிய கட்டடங்களையும் நிறுவனங்களையும் கட்டுன பெரும் நிறுவனங்களுக்கு தான் அது லாபமாக போய் சேருமே தவிர ஒரு நாளும் மக்களுக்கு அது பயனளிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் கடையிலிருந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து, பள்ளிக்கூடங்கள்லேருந்து, மருத்துவமனைகள்லேருந்து, மருந்தகங்கள்லேருந்து எல்லாமே மக்களுக்கு பயன்பெறுகிற வகையில் கடந்த 50 ஆண்டு காலமாக இந்த திராவிடியன் பார்ட்டிஸ் வந்து அழகாக வந்து அதை கட்டமைச்சிருக்கிறாங்க. அது அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் மாறி மாறி இவர்கள் தான் இங்கே ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. ரொம்ப அழகாக சிறப்பாக அதை கட்டமைச்சிருக்கிறாங்க. அதனால தான் இங்கே மனித வள குறியீடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது. மக்கள் செல்வத்தோடு இருக்கிறாங்க, ஆரோக்கியத்தோடு இருக்கிறாங்க. ஆனால் gujarat தில் பணக்கார மாநிலம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் gujarat மாநிலத்தை பயன்படுத்தி மற்றவர்கள் வளர்கிறாங்களே தவிர, பெரும் நிறுவனங்கள் வந்து வளர்றாங்களே தவிர அந்த மாநில மக்களுக்கு பெருமளவு போய் சேர்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பாக இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. மோடி அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் எங்கேயுமே gujarat மாடல் வளர்ச்சி அப்படின்னு அவர் பேசலை. ஏன் மேக் இன் இந்தியா திட்டம், ஸ்கில் இந்தியா திட்டம், அப்புறம் இது மாதிரி பல இந்தியா திட்டங்களை வந்து கொண்டு வந்தார். அந்த எந்த திட்டங்களையும் இன்றைக்கு மோடி அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களோ, ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணாமலையிலிருந்து வானதி ஸ்ரீனிவாசன்லேருந்து யாருமே எந்த ஒரு திட்டத்தையும் தூக்கி பிடிச்சி அவர்கள் மக்கள் மத்தியில் சொல்ல முடியறதில்ல. ஆனால் தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அவர்கள் ஆட்சிக்கு வந்த இந்த 3 வருஷத்தில் பல திட்டங்களை சொல்லி மக்கள்கிட்ட ஆதரவு பெறுகிற அளவில் இருக்குது. அதே மாதிரி தான் மன்மோகன் சிங் அவர்களும் பல திட்டங்கள் சொல்லலாம். RTI ஆக்டிலிருந்து right to food, right to education, right to information 3 மகத்தான சட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அந்த சட்டங்களையும் நீர்த்து போகிற வகையில் இவர்கள் அந்த சட்டத்தில் திருத்தங்களையும் கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம். இது மாதிரி பல விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ gujarat மாடலுடைய உண்மையான இது வந்து வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. குறிப்பாக சமூக வலைதளங்கள் மூலமாக இன்றைக்கு இந்தியா முழுக்க இளைஞர்கள் வந்து தமிழ்நாடையும் gujarat தையும் கம்பேரிசன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் தமிழ்நாட்டினுடைய மாடல் இன்றைக்கு பாஜக வேறு வழியும் இல்லாமல் பின்பற்றுறாங்க. இன்றைக்கு மக்களும் அதை பார்த்து வியக்க தொடங்கி இருக்கிறாங்க. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.